ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆட்டு நுரையீரல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு நுரையீரல் வந்து குழம்பா வைக்க போகிறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்துமா, சுவாச கோளாறு இருக்கிறவங்க இது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலாம் என் ஸ்டைலுங்கிறத நம்ம வந்து பார்ப்போம் வாங்க. இந்த ஆட்டு நுரையீரல் குழம்பு செய்கிறதுக்குங்க ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுறேன். குக்கர் கொஞ்சம் காயட்டும். இந்த குக்கர்லங்க 2-3 ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இது ஒரு ஸ்டார் ஒன்று போடுறேன். இந்த பிரியாணி இலை வாசத்துக்கு போட்டுட்டு பட்டை 2 பட்டைங்க, அவ்வளவுதான். நான் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதக்கிக்கிடணும். இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம தக்காளி போடணும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குது. வெங்காயம் வதங்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடுறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கருவேப்பிலை நான் கொஞ்சம் போட்டேன். நான் வந்து 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. 3 தக்காளி சேர்த்துக்கிடுவோம்.
இந்த நுரையீரல் வந்து நான் கழுவி தான் வச்சுருக்கேங்க, கழுவி வச்சுருக்கேன். இது அவ்வளோத்தையும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருந்தேன்ல, அதில் ஒரு ஸ்பூன் போடணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு நான் வந்து இந்த கறி மசாலா வறுத்து வச்சுருந்த பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் போதும். இந்த நுரையீரலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அடுத்தாப்பில் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சா. அதுக்கு அடுத்தாப்பில் வந்து குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போடுறேங்க. ஏன்னா கொஞ்சம் மிளகு பொடி பண்ணி போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காரம் அதிகமாயிரும். உங்களுக்கு தேவைன்னா தனி மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. நான் வந்து தனி மிளகாத்தூள் போடலை, இந்த மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணுங்க. நான் வந்து அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் 2 கொதி வந்ததுக்கு பிறகு இந்த கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த நுரையீரலை இதில் அப்படியே போட்டுற வேண்டியதான். நான் கழுவி வச்சிருந்தேன். போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மிளகு வந்து நம்ம பொடி பண்ணி இதில் போடணும். மசாலா எல்லாமே நான் வந்து போட்டுட்டேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 5 விசில் வச்சோம்னா நல்லா பஞ்சு போல் வெந்துடும். ஒரு 5 விசில் வைப்போம். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு போட்டால் நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த மிளகு வந்து அம்மியில் கொஞ்சம் பொடி பண்ணி நான் சேர்த்துக்கிடுவேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி பண்ணி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், அப்படியே கிண்டிடுவோம். உப்பு வந்து இதுக்கு தேவையான உப்பு நான் இன்னும் போடலை.
வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தேன்ல, இப்போ கொஞ்சம் கூட கொஞ்சம் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் போதும். அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். அது காணலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப வேண்டாம், உங்களுக்கு குழம்பா வேணும்னா ஒரு டம்ளர் ஊற்றுங்க. மூடிடுறேன். ஒரு 5 விசில் வரட்டும். ஹையில் வச்சு ஒரு விசில் வரணும். அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 4 விசில் வரணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், குக்கர் திறந்துருக்கேன். குக்கர் திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஆட்டு நுரையீரல் குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு. இதுவே போதும். இதுக்கு மேலெல்லாம் சுட வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு, ஏற்கனவே நறுக்கி தான் வச்சு போட்டு இந்த கிண்டிட்டேன். அவ்வளவுதான். இது பேர் அட்டகாசமான காரசாரமான ஆட்டு நுரையீரல் குழம்பு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னுட்டு சொல்கிறேன். இப்போமே வாசனை ரொம்ப நல்லா தூக்கலாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு குழல் ஆட்டு நுரையீரல் ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் டேஸ்ட்டே பார்க்காம தான் சமைச்சிருக்கேன். நான் உப்பு காரம் எதுவுமே டேஸ்ட்டு பார்க்கல ஃப்ரெண்ட். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த பாருங்கள், டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்குது. நான் போட்ட மசாலா உப்பு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கு. ஈஸியாக செஞ்சிடலாம், 5 நிமிஷத்தில் செய்கிறது. ஆட்டு நுரையீரல் குழம்பு. இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.